தட்சிணாயன புண்ணிய காலம். ஒரு வருடத்தை 12 மாதங்களாக பிரித்த பிறகு உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம் என்று பிரித்ததுக்கான காரணம் என்ன? இந்த புண்ணிய காலங்களில் பித்ரு தர்ப்பணம் ஏன் செய்ய வேண்டும்?
புண்ணிய காலம் அப்படின்னாலே நம்மளுக்கு ஒரு பெரிய லாபத்தை சிறிய முயற்சியினால கொடுக்கக்கூடிய காலத்துக்கு தான் புண்ணிய காலம்னு பேர். ஒரு செயலை நாம் பண்றோம், அந்த செயல் மற்ற சமயத்துல பண்ணினா அந்த செயலுக்கு என்ன ஒரு பலனோ அதை விட அதே செயலை குறிப்பிட்ட சமயத்துல பண்ணா பலன் அதிகம் அப்படின்னு நம்மளுக்கு தெரிவிக்கிறது தான் இந்த புண்ணிய காலம் அப்படிங்கிற காலங்கள். கிரகணம் அப்படின்னு சொல்லுவோம், சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், இது பெரிய புண்ணிய காலம். அதே மாதிரி சங்கிரமணம், ஒவ்வொரு மாச பிறப்பு, இது பெரிய புண்ணிய காலம். ஸ்பெஷலா தட்சிணாயனம், உத்தராயணம், ஆடி மாச பரப்பு, தை மாச பரப்பு, இதை பெரிய புண்ணிய காலமாக சாஸ்திரங்கள் சொல்றது. இந்த காலத்துல நாம் பண்ணக்கூடியதான நல்ல செயல்கள், தர்ம செயல்கள், நல்ல புண்ணிய நதிகள்ல நீராடுறது, ஏழைகளுக்கு தானம் பண்றது, இந்த மாதிரி நல்ல செயல்கள், நல்ல ஒரு எண்ணங்கள், தான தர்மங்கள் பண்றது, அன்னதானம் பண்றது, இந்த மாதிரி தர்ம காரியங்களுக்கு பலன் அதிகமாக கிடைக்கிறது. இதுக்குதான் புண்ணிய காலம்னு பேரு. ஒரு ரூபாய் தானம் பண்ணா 100 ரூபாய் தானம் பண்ண அளவுக்கு பலன். இன்னும் அதிகமான புண்ணிய காலம் அப்படின்னா 1000 ரூபாய் தானம் பண்ண பலன். அதுக்கும் ஜாஸ்தி இது ஒரு பெரிய புண்ணிய காலம் அப்படின்னா லட்ச ரூபாய் தானம் பண்ண பலன். ஒரு ரூபாய் இவன் தானம் பண்ணான். இந்த மாதிரி அதனுடைய பலன்ல தாரதமியமானது ஏற்படுறது. இதை தான் நாம் புண்ணிய காலம்னு சொல்றோம். அதுல நாளைய தினம் தட்சிணாயன புண்ணிய காலம். இந்த தட்சிணாயன புண்ணிய கால சமயத்துல நான் எல்லாரும் அவசியம் நீராடணும், ஸ்நானம் பண்ணணும், பகவானை பூஜை பண்ணணும். எந்த ஒரு புண்ணிய காலமாக இருந்தாலும், விசேஷ தினங்களா இருந்தாலும் பித்திருக்களை முதல்ல பூஜிக்கணும், ரொம்ப முக்கியம். நாம் எந்த ஒரு ஃபங்க்ஷன் கொண்டாடினாலும் இல்லை ஏதோ ஒரு ஸ்பெஷல் டே நம்மளுக்கு அப்படின்னா என்ன பண்ணணும் முதல்லன்னா, நம்ம அப்பா அம்மாவை நாம் நமஸ்காரம் பண்ணணும், அவர்களுக்கு தெரிவிக்கணும், அவர்களை பூஜை பண்ணிட்டு தான் நம்ம பண்ணணும் எதுவா இருந்தாலும். அந்த மாதிரி தான் எவன் ஒருவனுக்கு அப்பா காலகதி அடைஞ்சுட்டாரோ அவன் இந்த புண்ணிய காலங்கள்ல முதல்ல பிதற்களுக்கு பூஜை பண்ணணும். பிதற்களை பூஜை பண்றதுன்னா எப்படின்னா அவர்களுக்கு தர்ப்பணம் பண்ணணும். அவர்களுக்கு தர்ப்பணம்னா என்ன அப்படின்னா மந்திரங்களை சொல்லி எள்ளு கலந்த ஜலத்தை அவர்களுக்கு கொடுக்கணும் முறைப்படி.
இப்படி கொடுக்கறதுனால அவர்கள் சந்தோஷத்தை அடையிறான்னா நிச்சயமா அடையிறா. நம்மளுக்கு சாஸ்திரம் சொல்லி கொடுக்கறது, அவர்கள் எந்த ஜென்மாக்கள் எடுத்திருந்தாலும், மனுஷனா பிறந்திருந்தாலும், பெண்ணாகவோ ஆணாகவோ அல்லது பசுமாடாகவோ அல்லது பட்சியாகவோ ஏதோ ஒரு ஜென்மாவா அடைஞ்சிருப்பா இல்லையா? எந்த ஜென்மாவா அடைஞ்சிருந்தாலும் இந்த நாம் கொடுக்கக்கூடிய முறைப்படி நாம் கொடுக்கக்கூடியதான இந்த தர்ப்பணமானது பிண்டங்களானது அவர்களுக்கு எந்த விதத்துல ஆகாரம் தேவையோ, பசுவா இருந்தா புல்லாகவும், பட்சியா இருந்தா அதுக்கு வேண்டியதான இரையாகவும், மனுஷனாக இருந்தா அன்னமாகவும் மாறி அவர்களை சென்றடைகிறது. அவர்களுக்கு வேண்டிய உணவாக அது மாறுறது, அவர்களுக்கு வேண்டிய சுகங்களை இது ஏற்படுத்துறது அப்படின்லாம் சாஸ்திரம் நம்மளுக்கு சொல்றது. இதெல்லாம் நாம் மனசுல கருத்தில் கொண்டு அவர்களுடைய அனுகிரகத்தை அடையிறதுக்காக இந்த தர்ப்பணங்களை கட்டாயம் பண்ணணும். பண்ணலைன்னா பெரிய தோஷம், பண்ணினா பெரிய லாபம். பிதற்களுடைய அனுகிரகத்தை நாம் அடையலாம் அப்படிங்கிறதுனால இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தை எல்லாரும் உபயோகப்படுத்தி தான தர்மங்களை பண்ணி நிறைய புண்ணியத்தை நாம் சேர்த்துக்கணும். குழந்தைகளுக்கும் புண்ணியத்தை சேர்த்து வைக்கணும். ராமராம்.